Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட் இன்னிங்ஸில் மறுபடியும் சொதப்பிய இந்தியாவை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபி இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கிடையான அஞ்சு டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடர் நடந்துட்டு வருது. இதில் ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் இந்தியா வந்து பேட்டிங்கில் ரொம்பவே சொதப்பியிருக்காங்க. கடந்த சில டெஸ்ட் போட்டிகளாக வந்து இந்தியா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் ரொம்ப தொடர்ந்து சொதப்பிட்டு வர்றது நம்ம பார்த்துட்டு வரோம். அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்லேயுமே வந்து இதே மாதிரி தான் வந்து சொதப்புனாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸில் கொஞ்சம் நல்லா விளையாண்டாங்க. ஸோ ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து வெறும் நாற்பத்தி நாலு ஓவர் பிடிச்சி நூற்றி எண்பது ரன்னுக்கு ஆல் அவுட் ஆகிட்டாங்க. ஸோ ஜெய்ஸ்வால் வந்து ஃபஸ்ட்டே டக் அவுட் ஆகிட்டார். ராகுல் ஓரளவுக்கு விளையாண்டு முப்பத்தேழு ரன் எடுத்தாங்க. சுப்மன் கில் முப்பத்தி ஒரு ரன் எடுத்தார். பரவாயில்ல, இந்த ரெண்டு பேரும் தான் வந்து ஓரளவுக்கு பார்ட்னர்ஷிப் கொடுத்து விளையாண்டாங்க. அதுக்கப்புறம் வழக்கம் போல் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் கோலி வந்து ஏழு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டார். ரிஷப் பந்த் கொஞ்சம் அதிரடியாக விளையாட ஆரம்பித்தார். ஆனால் இருபத்தொரு ரனில் அவுட் ஆகிட்டார். ரோஹித் சர்மா எப்போவுமே வந்து ஓப்பனிங் இறங்குவார் அப்படின்னு எதிர்பார்த்த நிலையில் இப்போ வந்து ஃபிஃப்த்தாக இறங்குனார். ஆனால் வந்து மூணு ரன்னுக்கு அவுட் ஆகிட்டார். அடுத்து நிதிஷ் ரெட்டி சூப்பராக விளையாண்டார். ஸோ அவர்னா அவரும் அஸ்வினும் சேர்ந்து தான் கொஞ்சம் வந்து ஸ்கோர்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. நிதிஷ் ரெட்டி நாற்பத்தி ரெண்டு ரன் அடித்தார். ஐம்பத்தி நாலு பாலில் மூணு ஃபோரு மூணு சிக்ஸ் அடிச்சிருந்தார். அடுத்தது அஸ்வின் வந்து இருபத்தி ரெண்டு பாலில் இருபத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தார். இதுவும் வந்து வாஷிங்டன் சுந்தருக்கு பதிலாக எடுத்தது கொஞ்சம் கூட வீண் போகல. அடுத்து ஹர்ஷித் ராணா, பும்ராலாம் வந்து டக் அவுட் ஆகிட்டாங்க. சிராஜ் வந்து நாலு ரன் அடித்தார். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது ரன் தான் எடுத்து எடுத்திருந்தாங்க. ஆஸ்திரேலியாவில் ஸ்டார்க் வந்து ஆறு விக்கெட் எடுத்திருந்தார். கமின்ஸ் வந்து ரெண்டு விக்கெட்டும், போலண்ட் வந்து ரெண்டு விக்கெட்டும் எடுத்திருந்தார். அதுக்கப்புறம் ஃபஸ்ட் இன்னிங்ஸில் பேட்டிங் ஆடின ஆஸ்திரேலியா குவாஜா மட்டும்தான் வந்து முப்பத்தஞ்சு பாலில் பதிமூணு ரன் எடுத்து அவுட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் வந்து மெக்ஸ்வின்சி, அதுக்கப்புறம் லபுஷன் ரெண்டு பேருமே வந்து நிதானமாக விளையாண்டுருக்காங்க. இதில் வந்து அவர் முப்பத்தெட்டு ரன்னு இருபது ரன்னு வந்து எடுத்திருக்கிறாங்க லபுஷன். இதில் வந்து எண்பத்தாறு ரன்னுக்கு ஒரு விக்கெட் தான் வந்து போயிருக்கு. ஸோ தொண்ணூற்றி நாலு ரன்கள் பின்தங்கிய நிலைமையில் வந்து அவங்க இருக்காங்க. இன்றைக்கி ஆட்டத்தில் வந்து ஓரளவுக்கு வந்து அவங்க சமாளிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஓரளவுக்கு நல்ல லீட் கொடுக்க முடியும். ஸோ செகண்ட் இன்னிங்ஸ் போன தடவை மாதிரியே நல்லா விளையாண்டாங்கன்னா மட்டும்தான் இந்தியாவுக்கு வந்து ஜெயிக்கிற வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா இந்த டெஸ்ட்டில் வந்து தோக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ என்ன நடக்குங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.